திருப்பூர் மாவட்ட கபாடி கழகத்தின் சார்பா மாவட்ட அளவிலான சீனியர் சாம்பியன்ஷிப் கபாடி போட்டி திருப்பூர் மாவட்ட கபாடி கழக அலுவலக மைதானத்துல நடந்துச்சு. திருப்பூர் மாவட்டம் முழுவதும் விளையாட்டு வீரர்கள் கலந்துகிட்டாங்க. ஃபைனல் மேட்ச்ல GCM அணியும் ஜெயசித்ரா அணியும் செம்மையா விளையாடி த்ரில் காமிச்சாங்க. இந்த போட்டிய மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார், உடற்கல்வி ஆய்வாளர் மகேந்திரன், மாவட்ட கபாடி கழக சேர்மன் கொங்கு VK Murugesan, தலைவர் ரோலக்ஸ் பி மனோகரன், மாவட்ட செயலாளரும் மாநில பொருளாளருமான ஜெயசித்ரா சண்முகம், துணைத் தலைவர் நாகராஜன், மாவட்ட பொருளாளர் கன்னிமார் சாருசாமி ஆகியோர் தொடங்கி வச்சாங்க. ஆரம்பத்திலிருந்தே போட்டி விறுவிறுப்பாவும் பரபரப்பாவும் நடந்துச்சு. ஒவ்வொரு நிமிஷமும் ரெண்டு டீம் வீரர்களும் அசத்தலா விளையாடினாங்க. ஃபைனல் மேட்ச் பார்க்கறதுக்கே ஆக்ரோஷமா இருந்துச்சு. கடைசி நேரத்துல GCM team நல்ல லீட் பண்ணினாங்க. ஆனா பாருங்க, கடைசி 2 நிமிஷத்துல ஆட்டமே தலைகீழா மாறிடுச்சு. ஜெயசித்ரா டீம் சூப்பரா விளையாடி ஜெயிச்சுட்டாங்க. இந்த மேட்ச்ல ரெண்டு டீமும் சளைக்காம மாறி மாறி அதிரடி காட்டினாங்க பாருங்க. செம்ம சூப்பர். ஜெயசித்ரா டீம் முதல் இடத்தை பிடிச்சு 20,000 ரூபாய் பணப்பரிசும் கோப்பையும் வாங்கினாங்க. GCM team ரெண்டாவது இடத்தை பிடிச்சு 15,000 ரூபாய் பணப்பரிசும் கோப்பையும் வாங்கினாங்க. தமிழன் தளவாய்ப்பட்டினம் டீமும் ஜோகோ டீமும் மூணாவது இடத்தை பிடிச்சு தலா 10,000 ரூபாய் பரிசும் கோப்பையும் வாங்கினாங்க. மாவட்ட கபாடி கழக சேர்மன் கொங்கு VK Murugesan, தலைவர் ரோலக்ஸ் பி மனோகரன், மாவட்ட செயலாளரும் மாநில பொருளாளருமான ஜெயசித்ரா ஏ சண்முகம், போட்டிய மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார், துணைத் தலைவர் நாகராஜன் மனோகரன், உடற்கல்வி அலுவலர் மகேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பரிசு கோப்பை வழங்கினாங்க. பரபரப்பா நடந்த அந்த மேட்சை பார்க்கலாமா?
திரு ஜெயசித்ரா சண்முகம் அழைத்து சென்று அறிவித்திருப்பார்கள்.
அடுத்த வாரத்திலிருந்து வந்து வெளிநாட்டெல்லாம் நான் மூணு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற 14 வீரர்களும் நீங்க அவசியம் வந்து கலந்து பெரிய பெரிய ஓப்பன் மேட்ச் வந்து நம்ம அட்டன் பண்ணி ஸ்டேட் மீட்டுக்கு போய் ஒசூர்ல நடைபெறுகிற மீட்ல நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வரணும். ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்த நமது மாவட்ட அணிக்கு 3 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத இப்பயே சொல்லிட்டேன். நல்ல கேம் வந்து நான் சொல்ற மாதிரி கேட்டு விளையாண்டு போய் நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து வரணுங்க தான் இத்தனை நிர்வாகிகள் இவ்வளவு பேரோட ஆசை. திருப்பூர் மாவட்டம் சீனியர்ல கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் எடுத்து வந்தோம் நல்ல திருச்செங்கோட்டில். இப்ப கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா தமிழக அணிக்கு 3 பேர் தேர்வு செய்து நேஷனல்ஸுக்கு போகலாம். ஸோ அதனால எல்லாரும் அதை கவனத்தில் வச்சுட்டு நல்லா சிறப்பாக விளையாண்டு இந்த வெற்றி வாய்ப்பை டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் முதல்ல பெற்றெடுங்கள். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு விளையாண்டு திருப்பூருக்கும் வெற்றி வாய்ப்பை பெற்றுத் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தம்பி உட்காரு உட்காரு.
12-5. GCM 15, Jayachitra Pharma 5.
நீங்க எந்திரிச்சு
ஜெயசித்ரா 8 புள்ளிகளும், GCM 12 புள்ளிகளும்.
தம்பி ஸ்கோர் சொல்லு சின்ன குட்டி.
கரெக்டாக 52.
இல்லை இங்கே திருப்பூர் கலெக்டர் அண்ணன் சொல்கிறேன் சார், இப்போ அங்கே கோயம்புத்தூர் வந்துருக்காரு போல. நாளைக்கு ஏதோ
ஆ?
GCM 17, Jayachitra garment 12, 17-12.
இந்த கேமும் நம்ம நினைச்சா
வேண்டாம்.
இந்த கேமரா தான் எனக்கு பெரிய கேமரா.
இது இருக்கட்டும், கையில் இருந்துக்கிட்டோம். இது என்ன பிராண்டான்னு தெரியல. நான் தான் சொன்னேன்ல, ஆமாம், கேட்பாங்க. வேற எங்க இருக்கு ஸ்போர்ட்ஸ் கடை? நான் நீங்கள் அதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன் பாருங்க.
கொஞ்சம் சொல்லிட்டேன். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல திரும்ப கூப்பிட்றாரு, இல்லை நான் மெசேஜ் பண்ணுறேன் இருக்காரு. ஓகே, அவரு இல்லைங்கிறாரு. UK9. Please please கொஞ்சம் அவரு ரகு ஷூ எடுத்து கொடுக்கடா அப்படின்ட்டாரு. நம்ம வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது? இல்லை, வேற வேற என்ன பிராண்ட் இருக்கு இப்போ? விக்டர்னு ஒன்று
24.
சொன்ன வலிக்குது மழை போய். ஆ வாத்தியாரே, சரி ஓகே. இந்த இப்போ நான் ஒரு ஷூ உனக்கு அப்படியே வாட்ஸ்அப் அப்படியே பாரேன். ஒரு ஷூ அனுப்பிச்சிருக்கேன் பாரு.
26-20.
சொல்கிறேன்.
GCM 26.
அந்த ஷூ தான் வேணுன்றாரு. நான் வெறும் ஷூ அதோட காசு ஷூ என்ன ஷூ வாங்கிருக்கேன். அதே மாதிரி ப்ளூ.
வீடு இருக்குங்கான்னு சொன்னோம்னா ஏய் மைக் எடு. அடா ஒரு நிமிஷம் இருடா டேய்.
திருப்பூர் மாவட்டத்தில் விளையாட.
அவர் எது அனுப்பிச்சிருக்காரோ நான் இப்போ உனக்கு அனுப்பிச்சிருக்கேன், அதை மட்டும் எடு. ஆ
முடிஞ்சா அதை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபைனல் பிரைஸ் கொடுத்தா அதை ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைங்க.
தேவையில்லாத.
கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது மாதிரி உள்ள பேச போடக்கூடாது. இதுக்குள்ள உள்ளுக்குள்ள மணி ஒன் ஆஃப் you யாரோ ஒருத்தர் தான் லீடு வாங்கணும். அது சிக்னல்ஸ் தான் பண்ணுவாங்க. சிக் சவுண்டு.
ஜெயசித்ரா கார்மெண்ட்ஸ் 26, GCM 31, 26-31.
26 31.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரே டீம் எடுக்கிறீங்க, ஒரே டீம் எடுக்கிறது இல்லை, ரெண்டு ரெண்டு வாரம் எடுக்கிறீங்க.
GCM 31, விடுபட்ட புள்ளி 3.
ஒன்று எடுத்துட்டாங்கன்னா அடிச்சுக்குவாங்க.
எடுக்கிறத வந்து கரெக்டாக எடுக்கணும்.
ரெண்டு பாயிண்ட்ஸ் போயிருப்பாங்க.
அஃபென்ஸ் அதிகமாக எடுக்கணும்.
ஒரு வாட்ஸ்அப் பாயிண்ட்.
அந்த ஊத்துக்குளி பசங்க, அந்த பையன் வேற, அந்த பையன் செலவு பண்றான். அங்க உட்காந்துருக்கான் பாருங்க, ஃபுல் ஸ்லீவ் போட்டு
இதில் விளையாடுங்க பிடிக்கிற மாதிரி.
செட் பண்ணி
வசுந்தரா,
இப்படித்தான் பண்ண வச்சான்.
வசுந்தரா, ஏய்.
சரி மச்சான்.
போட்டு விட்டு
டைம் இவனுக்கு நல்லா ரெஸ்ட் கிடைச்சது சார். ஃபர்ஸ்ட் செமி ஆண்டவனுக்கு, ஃபர்ஸ்ட் செமி ஆண்டவனுக்கு ரெஸ்ட் இவனுக்கு கொஞ்சம் கம்மி தான். அடிக்க விடுதில்ல ரைடு போய் பார்த்துக்கலாம்.
என்ன கேட்டா நெட்டு, அதாவது கண்ணில் பார்க்கறதுக்கு மட்டும் நெட்டோட கட்டி போடணும். 10 நல்லா இருந்தாலும் இவன் அவுட் ஸ்டாண்டிங்.
கடைசி நிமிடம்.
கண்ட்ரோலா வச்சு உட்காந்துட்டு ஆள் இருக்காதுலே
ஜெயசித்ரா கார்மெண்ட்ஸ் 35, GCM 41, 35-41. கடைசி 4 நிமிட ஆட்டம். 43-35. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
44.
அவனுக்கு அடுத்த ரைடு வரல, இவன் ஆடி முடிச்சுட்டு அடுத்த ரைடு வரலையா? இந்த ரைடுல ஸ்கோர் பண்ணல.
ஜெயசித்ரா கார்மெண்ட்ஸ் 41, GCM 44, இடைப்பட்ட புள்ளி 3.
கிறிஸ்துராஜ் ஐஏஎஸ், கிறிஸ்துராஜ் அவர் தான் டூரிசத்துக்கு ஹெட்டு. டூரிசத்துக்கு ஹெட்.
4. ஆக சிறந்த ஃபைனல். கடைசி ஒரு நிமிடம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். 44 44. தம்பி உட்காருங்க தம்பி. என்ன எங்க தம்பி பண்றோம்? 47 44. 47 44. 47 44. ஜெயசித்ரா 47, GCM 44.
சண்டை போட்டுக்காரங்க.
அவனே பார்த்து.
45 47.
அண்ணா, அது எங்கேயோ முட்டி கிட்டி போய் ரெண்டுக்கு போயிட்டு என்ன பண்ண முடியும்?
விஸ்வநாத் சார் உங்களுக்கு எப்படி?
இப்படியே உட்கார வேடா, பிரைஸ் கொடுத்து முடிச்சு விடலாம். இந்த ரெண்டு இந்த டீம் இருக்குது, இன்னொரு டீம் எங்க?
இல்லை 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 இல்லை,
ஏய், இன்னொரு டீம் எங்க?
அதை கூப்பிட்டு சொல்லி நாங்கள் தான் சொன்னார்.
பிரைஸ் பண்ண இன்னொரு டீம் உள்ள வர சொல்லு.
அதனால தான் சொல்லி அதில் ரெண்டுல எது வேணுமோ அதை எடுத்துக்க சொல்லுங்க. சொல்லுங்க, நானும் சார்ட்ட பேசி அதில் பேசுகிறேன். Okay, thanks.
Thalavayipattinam Joko பரிசளிப்பு விழாவுக்கு விழா மைதானத்துக்கு வருமாறு. தம்பி உமா, தளவாய்ப்பட்டினம் ஜோகோ, தளவாய்ப்பட்டினம் ஜோகோ விழா மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாட்டு இன்னைக்கு எங்க போயிருக்குது? ப்ரோ கபடி தமிழகத்திற்கு வந்து அண்டர் 19ல 2 இந்தியன் பிளேயரு இப்படி எல்லாம் இருக்கும்போது அந்த அபினேஷ் இங்க இருக்கிற உங்களுக்கு யாராவது ரெண்டு பேர் அந்த அபினேஷ் மாதிரி சீனியர்ல கண்டிப்பாக இந்திய அணிக்கு தேர்வு பெற வேண்டும், தமிழகத்திற்கு விளையாட வேண்டும், தமிழகத்திற்கு நேஷனல் போட்டிக்கு செல்ல வேண்டும். நீங்க அர்ஜுனா அவார்டு, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ரெண்டே ரெண்டு அர்ஜுனா அவார்டு தான் கிடைச்சிருக்கு. அது எந்த ஆண்டு? 1990ல கிடைச்சது. நாங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கும்போது 90, 93ல கணேசனுக்கும் மனசி கணேசனுக்கும் கன்னியாகுமரி ராஜரத்னம் கேம் எல்லாம் டைகர் ராஜரத்னம் சொல்லுவாங்க. இன்னைக்கு ராமானந்த மாதிரி பெருமைப்பாங்க. அதுக்கு தான் வாழ்த்து தெரிவிக்கணும் நீங்க எல்லாம். இந்த மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் ரைடு இந்த டீம்ல நீங்க ஒரே ஆள் இருந்துட்டு இந்த மேட்ச் ஒரு சைடா கொண்டுட்டு போய் அப்புறம் அந்த பக்கம் ரஞ்சித் கொஞ்சம் கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி போட்டிகள் அருமையா கொடுத்து விளையாடுனீங்கன்னா தான் நீங்க வந்து தமிழகத்திற்கு விளையாடி வெற்றி பெற்று நேஷனல் போனீங்கன்னா 100% விளையாடுங்க. ஆனால் நாளைக்கு போய் நீங்க ரெண்டு பேரும் ஒரு மேட்ச்ல ஃபைனல் அந்த காலையில் விளையாட ஆடுவீங்க, எப்படி ஆடுவீங்க? நாளைக்கு இருக்க நாளைக்கு இருக்கு, இன்னைக்கு போனது இல்லையே. புரிஞ்சுதா சொல்றது? Captain, CGM captain.
அப்படியே இருங்க அண்ணா, கொஞ்சம் கீழே இருக்குங்க, கப்பு கிஞ்சி. ஓகே தம்பி, வரா தம்பி, அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம்.
அண்ணா, கொஞ்சம் கீழே இருக்குண்ணா, ஃபேஸ் மறைக்குது. அப்படியே இருங்க அண்ணா, கொஞ்சம் கீழே இருக்குங்க. Okay, okay. இங்க பாருங்க. கொஞ்சம் டிஏபி சார், கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ, ஓகே சார், ரெடி. இங்க பாருங்க. அப்படியே இருங்க. ஓகே தம்பி, சேருங்க. ஓகே, அப்படியே இருங்க.
அடுத்து ஜோக்கா திருப்பூர், ஜோக்கா திருப்பூர். வாங்க, வாங்க, வாங்க.
எந்திரி தம்பி, எந்திரி, எந்திரி.